என்னோடு இருப்பவர் என்னைப் பற்றி எப்போதும் எதிர்மறையாக பேசிக்கொண்டே இருந்தால் எனக்குள் தன்னம்பிக்கையும் நேர்மறையான எண்ணங்களும் எவ்வாறு ஏற்படும்?
ஓம் சாந்தி. சப்போஸ் என் கூட இருக்கக்கூடியவங்க என்னைய பற்றி சப்போஸ் ஏதாவது ஒரு நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நான் செல்ஃப் செக்கிங் தான் பண்ணணும். அவங்க சொல்கிறது எனக்குள்ளே வந்து இருக்கா, என்ன அவங்களாம் அவங்க வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்களோ அதெல்லாம் எனக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத நான் டீப்பாக அனலைஸ் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்போ அனலைஸ் பண்ணுறப்ப சப்போஸ் எஸ் எனக்குள்ளே அது கரெக்டாக இருந்துகிட்ருக்கு, அந்த நெகட்டிவ் என்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை மாற்றக்கூடிய ப்ரொசீஜர்ஸில் நான் போகணும். சப்போஸ் என்கிட்ட இல்லை அப்படின்னா ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் அப்போ என்ன பண்ணலாம், அதற்காக ஒரு சில ஸ்டெப்ஸ் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். ஒரு விஷயம் எம்பத்தி. அதாவது உலகத்தில் கூட இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, put yourselves on other shoes. அதாவது மற்றவர்களுடைய இடத்துல தன்னை வைத்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நெகட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அப்போ அவங்க இடத்துல நான் இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், இப்போ அவங்க என்ன மாதிரி சூழ்நிலைகளை வந்து கடந்து வந்திருக்காங்க, எந்த விஷயங்கள் லைஃப்பில் பார்த்துருக்காங்க, என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் க்ராஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப சில டைம் நம்மளே அதை அக்னாலேஜ் பண்ணிப்போம், ஓகே ஃபைன் கொடுக்கறது ரைட் தான். எப்போ அந்த அக்னாலேஜ்மெண்ட் அவங்களது நமக்கு வருதோ அப்போ நேச்சுரலி அவங்களோட ஒரு கம்ஃபர்டபுளான கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகிடும், இந்த நெகட்டிவிட்டி கம்மியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம், ஸ்டே பாசிட்டிவ். அங்கேருந்து நெகட்டிவாக வந்துட்டே இருக்குது, பட் நெகட்டிவ் வந்துட்டே இருந்தால் கூட அந்த நெகட்டிவை நான் பாசிட்டிவாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடணும். அந்த நெகட்டிவான விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு ஏணிப்படியாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது சொல்லுவாங்களே ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் ஆஃப் சக்ஸஸ் அப்படின்னுவாங்க. ஒவ்வொரு தோல்வி கூட வெற்றிக்கான ஒரு ஏணிப்படியாக மாற்ற வேண்டும்னுவாங்க. அந்த மாதிரி அந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் என்னுடைய லைஃபினுடைய பாசிட்டிவான விஷயமாக என்னால் மாற்றிக்கொள்ள முடிய வேண்டும். சொல்லுவாங்களே, ஒரு எவ்வளோ சுத்தியை வச்சு அடிச்சுட்டே இருக்காங்களோ அப்போ தான் என்ன ஆகுமா, ஒரு சிலை உருவாகுமா. அந்த மாதிரி அங்கேருந்து நெகட்டிவ் அடிக்க அடிக்க அந்த அடி அந்த சுத்தி அடி விழ விழ நான் என்ன பண்ணிகிட்டே இருக்கேன், அதை தாங்கிட்டு அதை பற்றின ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நான் எனக்குள்ளே கொண்டு வந்து ஒரு அழகான சிலையாக நான் மாறிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி ஏதாவது அந்த மாதிரி டைமில் நெகட்டிவ் வர்ற டைமில் எனக்கு நான் ஒரு அட்டென்ஷன் வைக்கணும். ஏன் இப்படி சொல்கிறாங்க, எதுக்கு இப்படி சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி வீணான கேள்விகள் எனக்குள்ளே வராமல் நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா என்னால் பாசிட்டிவாக இருக்க முடியும்.
உலகத்தில் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதுவுமே வந்து நடக்கிறது கிடையாது. ஸோ நான் கரெக்டாக இருக்கேன், அங்கேருந்து அவங்க என்னை பற்றி நெகட்டிவ் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு கணக்கு எனக்கும் அவங்களுக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. மேபி சில டைமில் என்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கும், அது அவங்கக்கிட்ட இருக்காது, அதை அடையணும்னு அவங்க ரொம்ப விரும்பியிருப்பாங்க, அதற்கான முயற்சி கூட அவங்க நிறைய செஞ்சுருப்பாங்க, ஆனால் கூட அவங்களால அடைய முடியாமல் போயிருக்கும். மேபி அதனுடைய விஷயத்தினால கூட என்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்களா இருக்கும். ஸோ பெட்டர் அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துடணும். ஓகே, அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க என்ன ஒரு விருப்பம் வச்சுருக்கிறாங்களோ அந்த விருப்பம் அவங்களது நிறைவேறட்டும், அவங்க ஃபுல்ஃபில் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு குட் விஷஸ் கொடுக்குறப்ப, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறப்ப நேச்சுரலாக அந்த கணக்கு வந்து ஃபினிஷ் ஆக ஆரம்பிக்கும். ஸ்லோலி அந்த நெகட்டிவ் கூட கம்மியாகி பாசிட்டிவாக வந்து மாறும். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒன்று நான் வந்து புரிஞ்சிக்கணும், இந்த சுச்சுவேஷன்ஸ் என்ன ரொம்ப நாலேஜ்ஃபுல்லாக ஆக்குது. ஏன்னா நிறைய தடவை நம்ம வந்து அவ்வளோ இன்னோசன்ஸாக இருப்போம், என்ன நெகட்டிவ் என்னை சுற்றி இருக்குங்கிறது கூட தெரியாமல் கூட இருக்கும். இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் திங்ஸ் ரிட்டர்ன் வர வர நம்ம கேட்க கேட்க ஓகே, இந்த மாதிரி கூட நெகட்டிவிட்டி இன்றைக்கி உலகத்தில் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதன் மூலமாக நான் என்ன பண்ணிக்கணும், ஓகே இந்த மாதிரி நெகட்டிவ் எனக்குள்ளே வராமல் நான் என்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை எனக்குள்ளே நான் வந்து கொண்டு வரணும். சரி ஓகே, ஒரு லெவலுக்கு மேலே ஓகே என்ன சொல்கிறாங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ சொல்லிட்டு போகட்டும், நான் என்ன பண்ணணும், நான் என் செல்ஃப் ரெஸ்பெக்டில் இருக்கணும், அவ்வளோதான். என்னுடைய சுய மரியாதையில் நான் வந்து இருந்துட்டு குட் விஷஸ் கொடுத்துட்டு போயிடணும், அவ்வளோதான். ஸோ மெயின் திங், அவங்க என்னோடக்குள்ளே இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நெகட்டிவான விஷயங்கள் கூட எனக்கு ஒரு விஷயமாவே தோணாது. அப்போ செல்ஃபில் நிறைய தடவை அந்த நெகட்டிவ் எனக்கு ஹர்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா என்னுடைய ப்ளஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகலை, அதனால தான் அந்த மாதிரி ஆகுது. ஸோ பெட்டர் அங்கேருந்து எனக்கு அப்ரிஷியேட் கிடைக்கல அப்படின்னா கூட நான் செல்ஃபை மோட்டிவேட் பண்ணுறதுக்கான ப்ராசஸில் ஈடுபட்டுடலாம். ஓகே I am fine, நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன், இவ்வளோ விஷயங்களை நான் வந்து தாங்கிட்டு இருக்கேன், இது கூட ஒரு பெரிய விஷயந்தான், இத்தனை என்னால் வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னா சபாஷ் ஓகே அப்படின்னு செல்ஃபுக்கு நான் எனக்கே நான் மோட்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுக்குறப்ப கூட ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், மற்றவங்களுடைய அந்த நெகட்டிவிட்டி பாதிக்காமல் என்னால் என்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியும். இந்த மாதிரி ஒரு சில ஸ்டெப்ஸ் நம்ம கொண்டு வந்து என்ன நான் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டில் வச்சுக்க முடியும். ஓம் சாந்தி.